அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜ்முடின். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி 2024இல் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலும் இலங்கை மக்களும் என்ற தலைப்பின் கீழ் சில விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜனாதிபதி தேர்தலுக்கு, அதாவது வேட்பு மனு தாக்கலில் வந்து 39 பேர் வந்து தங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க, நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட போகிறோம் என்று சொல்லி. அதில் ஒரே பேரை சேர்ந்த ரெண்டு உறுப்பினர்கள், ரெண்டு வேட்பாளர்கள் பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல் வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 170 லட்சம் வாக்காளர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேட்பாளரை அந்த புல்லட் பேப்பரில் போடுறதுக்கான செலவு வந்து 220 மில்லியன். அதாவது ஒரு வேட்பாளரை இன்க்ளூட் பண்ண, அப்போ 39 வேட்பாளருக்கும் எவ்வளவு பணம் போகும் என்றது வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கணும். அது யாரோட பணம் என்றதையும் பார்க்கணும். அப்போ மக்களோட பணம் வந்து எவ்வளோ அநியாயமாக வேஸ்ட் ஆக்கப்படுது. இந்த 39 பேரில் ஒரு ஆள் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட போகிறாரு. அதுவும் 50 வீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெறும் நபர் ஒருவர் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகிறார் போகிறாங்க. இந்த இடத்துல வந்து இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரையில் மும்முனை அல்லது இருமுனை போட்டி தான் பெரும்பாலும் காணப்படுது. ஆக குறைஞ்சது 3 இல்லாட்டி 2, அந்த 2 பேருக்கு இடையில தான் போட்டி காணப்படுது. அப்போ ஏன் 39 பேர்? அப்போ இதெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துறது? இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு இருக்கிறதால எங்கட மக்கள், பொதுமக்களோட பணம் தானே செலவாகும். எலெக்ஷனுக்கு எவ்வளோ செலவுகள் இருக்கு. ஒரு வேட்பாளர்கிட்ட பேரை வந்து அந்த பட்டியலில் போடுறதுக்கே 220 லட்சம் ரூபா செலவாகுதுன்னு சொன்னால், 39 பேர்ட பேரையும் போட்டு வாக்காளர், அதாவது 1,70,000 வாக்காளர்கள் வாக்கடித்து அந்த தேர்தல் முடிவுகளை கணக்கிடுற நேரம் எவ்வளவோ செலவாகும் என்றதை வந்து நாங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். அது மாதிரி இப்படியான விஷயங்களை எப்படி கட்டுப்படுத்துறது? ஏன் நாங்கள் இதை வந்து ஊக்குவிச்சு கொண்டே இருக்கிறோம்? தொடர்ந்து 39, 40, 50 வேட்பாளர்கள் ஏன் வாராங்க? ஏன் ஊக்குவிக்கிறோம் நாங்கள்? ஏன் வாராங்கண்டா ஒரு பேருக்கும் புகழுக்கும். அதாவது அடுத்தவங்களோட கதையை வந்து நாங்கள் பேச போகல நாங்கள் ஃபேமஸ் ஆகுறோம். இல்லாத கதையாகவும் இருக்கலாம், உண்மையான கதையாகவும் இருக்கலாம், ஃபேமஸ் ஆகுறோம். அந்த ஃபேமஸ்க்கும் பேருக்கும் புகழ்ச்சிக்குமாக வேண்டி பொதுமக்களோட பணத்தை முழுக்க வந்து நாங்கள் வேஸ்ட் ஆக்கலுமா? உண்மையாகவே போட்டி என்று இருக்கிற குறிப்பிட்ட ஒரு 5 பேர் என்றாலும் பிரச்சனை இல்லை. போட்டி இந்த காலத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறையிலும் என்று இருக்கிற ஒரு 5-10 பேருக்குள்ள எலெக்ஷனை கேட்டாலும் பரவாயில்ல. 39 பேருன்றது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்படி இருந்தும் ஏன் இதை செய்கிறாங்க? அப்போ இதை எப்படி நாங்கள் கட்டுப்படுத்தலும், எதிர்காலத்தில் வந்து பொதுமக்களோட பணங்கள் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்படி கட்டுப்படுத்தலும்ன்றதையும் கொஞ்சம் யோசிக்கும். அப்போ கட்டுப்படுத்துகிறேன்னு சொன்னால் முதல்ல முக்கியமானது வந்து தேர்தல் சட்டங்களில் வந்து திருத்தங்கள் வரணும். தேர்தல் சட்டங்கள் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன், எல்லாத்துக்கும் குவாலிஃபிகேஷன் பார்க்குறோம் தானே நாங்கள். ஒரு வேலைக்கு போகிறேன்டாலோ ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன்டாலோ எதுக்கோ பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பார்க்குறோமே. அப்போ அந்த குவாலிஃபிகேஷன் என்ன, ஒரு வேட்பாளராக வாரத்துக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் என்ற ஒரு கேட்டகரி ஒன்று கொண்டு வந்தால் நிறைய பேர் அதிலிருந்து அவுட் ஆகுவாங்க. அப்போ அப்படியான ஒரு திருத்தங்கள் வரணும். அடுத்தது பினாமிகள், அடுத்தது விசேட சலுகைகளுக்கு கிடைக்கும் என்று, பாதுகாப்பு கிடைக்கும், அது நிறைய வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கும், அப்படி அதை நோக்கத்துக்காகவும் கொண்டு பேருக்கு புகழுக்காக வேண்டி போட்டியிடுற வேட்பாளர்களை வந்து இல்லாமல் செய்யணும். அதாவது உண்மையாகவே ஜெனுவினாவே நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், எங்களுக்கு வெற்றி பெறையிலும் என்று காட்டுறதுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், அதாவது ஒரு அஃபிடேவிட், ஒரு 70,000 50,000 1,00,000 பேரோட சிக்னேச்சரோட இவருக்கு நாங்கள் ஓட் பண்ணுவோம், இவரை வெற்றி பெற வைப்போம், இவரோட இதுவெல்லாம் இது தான் என்று ஏதாவது ஒரு திருத்தங்கள் கொண்டு வரத்துக்கான முன்மொழிவுகள் வைக்கப்பட வேண்டும். அதாவது கட்டுப்பணம். அடுத்தது எலெக்ஷன் கேட்குறதுக்கு என்ன சின்ன அமௌண்ட், 1,00,000 ரூபாக்குள்ள ஒரு அமௌண்ட் ஒன்று தான் போக போகுது நாமினேட் பண்ணுறதுக்கு. அப்போ அப்படி இல்லாமல் நான் ரீஃபண்டபிள் டிபாசிட், அதாவது நீங்கள் கெட்டினா நீங்கள் தோத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அது ஒரு 5 மில்லியன் 10 மில்லியன் என்று உயர்த்தினேன்னு சொன்னால் கண்ட கண்டாக்கள் எல்லாம் வந்து எலெக்ஷன் கேட்க மாட்டாங்க. அதாவது தான் தகுதி, இந்த நாட்டை ஜனாதிபதி ஆட்சி செய்கிறதுக்கு தான் தகுதி, எனக்கு எல்லா வகையிலும் இதில் இது இருக்குது என்று கருதி எனக்கு தகுதி இருக்கு, எனக்கு சப்போர்ட் இருக்கு என்று நினைக்கிற ஆட்கள் மட்டும் போட்டியிட்டு வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அடுத்தது வந்து அந்த கேண்டிடேட்டை பார்க்கணும். கடந்த தேர்தல்களில் அவங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறாங்களா, அப்படி போட்டியிட்டு அவங்க கடந்த தேர்தலில் எடுத்த வாக்குகள் என்ன, 5 வீதத்துக்கு ஆக குறைஞ்சது 1 வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் சரி இருக்குதா, அல்லது 5 வீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் இருக்குதா, அப்படி இருந்தால் அவங்கள என்டர்டெயின் பண்ணுற மாதிரியான திருத்தங்கள் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். என்னென்னு கேட்டால் எங்களோட பணம், பொதுமக்களோட வரி பணத்தை தான் நாங்கள் எலெக்ஷனுக்கு வந்து செலவழிக்கிறோம். ஆகவே இந்த பேருக்கு புகழ்ச்சிக்காக வேண்டி இத்தனை கோடிக்கணக்கான பணத்தை வந்து நாங்கள் செலவழிக்கிறது வந்து அநியாயம். இதை பற்றி எல்லாரும் பேசணும். ஒரு ஆள் எலெக்ஷன் கேட்க போகிறாரு, அதாவது ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்க போகிறாருன்னு சொன்னால் அவர்கிட்ட பேசணும். என்னத்தை வந்து சாதிக்கிறதுக்காக வேண்டி இதில் நீங்கள் கேட்க போகிறீங்க? உங்களுக்கு உண்மையாகவே ரைட் இருக்கா, உண்மையாகவே வெள்ளையிலுமா, என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? இல்லாட்டி இதிலிருந்து நீங்கள் உங்களோட இதை வந்து விட்ரா பண்ணினா உங்களுக்கு எவ்வளோ சரி காசு கிடைக்குமா, இல்லாட்டி பேருக்கு புகழுக்காகவா கேட்குறீங்க என்றதை வந்து நாங்கள் பார்க்கணும். தெளிவூட்டல்களை வழங்கணும். இல்லாட்டி ஒவ்வொருத்தரோட கதையை கேட்டுட்டு வந்து அவங்க போட்டி போடுறதுக்கு வந்தும் இருக்கேலும்.
அப்போ தெளிவூட்டல்கள், சமூகத்தில் இருக்கிற புத்திஜீவிகள் வந்து தெளிவூட்டல்களை மேற்கொள்ளணும் என்றதை வந்து நான் அடுத்தது சொல்லிக்கொள்கிறேன். அடுத்தது சில விஷயங்கள். இப்போ இது நடக்கிறது வந்து ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் இல்லை. இப்போ ஜனாதிபதி தேர்தல் என்றவுமே ஒவ்வொரு கட்சிகளும் தனிநபர்களும் தான் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குறேன் என்று சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவு வழங்குறாங்க. அதில் கட்சிகள், அதாவது சிறுபான்மை கட்சிகளாக இருக்கட்டும், பெரும்பான்மை கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து நாங்கள் இந்த வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குறோம், இந்த வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குறோம் என்று பிரிஞ்சு ஆதரவு வழங்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் பேசுகிற, அதாவது தேர்தல் பிரச்சாரம் என்று சொல்லுவோமே, அந்த பிரச்சாரத்தில் வந்து நான் இதை செய்வேன், நான் அதை செய்வேன், நான் பாலம் போடுவேன், நான் ஸ்கூல் கட்டுவேன் என்று சொல்லி சரி வராது. நீங்கள் ஆதரிக்கிற ஜனாதிபதி வேட்பாளர் என்ன செய்வார்? எதிர்காலத்தில் ஜனாதிபதி ஆவினா மக்களுக்கு என்ன, சிறுபான்மை மக்களுக்கு என்ன என்றதை தானே நீங்கள் விளங்கப்படுத்தணும். இப்போ நிறைய ஸ்பீச்சஸஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவாக பேசுகிறேன்ற போர்வையில் நான் இதை செய்வேன், நான் அதை செய்வேன் என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இதை செய்கிற, நீங்கள் அதை செய்கிற, இது பாராளுமன்ற தேர்தல் இல்லை. அந்த தேர்தலில் நீங்கள் உங்களோட பிரச்சாரங்களை செய்யுங்க. உங்களோட ஜனாதிபதி வேட்பாளர், நீங்கள் ஆதரிக்கிற ஜனாதிபதி வேட்பாளர் என்ன செய்வார் என்றதை தான் நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போயிட்டு சேர்க்கணும். அப்போ அது இல்லாமல் நான் இதை செய்வேன், நான் அதை செய்வேன் என்று சொல்லி பேசுறது வந்து இன்னைக்கு சாத்தியப்படாத விஷயம். ரெண்டாவது வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங்லேயோ அல்லது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலேயோ பேசுகிற நேரம் நாகரிகமாக நடந்து கொள்வது இல்லை. இந்த ஆதரிக்கிற ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்ற போர்வையில் பப்ளிக் மீட்டிங்களில் பேச போறையும் என்னமோ கேலியும் கூத்தும் பஸ் என்றும் டிரைவர் என்றும் பிரேக் என்றும் கேலி கூத்துக்கள், நகைச்சுவை, உணர்ச்சி, மக்களோட உணர்ச்சியை தூண்டுறதுல தான் இருக்கிறதே தவிர ஆகுமான எண்ட் ஆஃப் the டே அதோட ரிசல்ட்ஸ் என்ன, அந்த பேச்சோட ரிசல்ட்ஸ் என்ன? ஒன்றும் இல்லை. சில இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்சி தலைவர்கள் ஒரு வேட்பாளர், அதாவது எங்களோட கட்சியோட தீர்மானம் நாங்கள் இந்த வேட்பாளரை தான் ஆதரிக்க போகிறோம் என்று சொல்லி பெரிய மீட்டிங் எல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு சரி. அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் இன்னொரு வேட்பாளரை ஆதரிக்கிறாங்க. அப்போ அந்த கட்சிக்குள்ளே உங்களுக்குள்ள ஒத்துமை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எப்படி மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ண போறீங்க? மக்களை எப்படி திருப்திப்படுத்த போறீங்க? உங்களோட கட்சிக்குள்ள உள்ள ஆக்களையே உங்களுக்கு திருப்திப்படுத்த முடியாதுன்னு சொன்னா மக்களை எப்படி திருப்திப்படுத்த போறீங்க? அப்போ அந்த விஷயங்கள்ல வந்து நிறைய கவனம் எடுத்து செயற்பட வேண்டியது இருக்குது. அடுத்தது வந்து டிவி ப்ரோக்ராமுக்கு போனால் அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கோவத்தை கண்ட்ரோல் பண்ண இயலாதாக்கள் தயவு செஞ்சு டிவி நிகழ்ச்சிக்கு போயிட்டு நீங்கள் ஆதரிக்கிற கட்சி வேட்பாளருக்கும் அவமானங்களை பெற்றுக் கொடுக்காதீங்க.
இப்போ அண்மையில் நடந்த ஒரு டிவி நிகழ்ச்சியில் என்று சொன்னாலும் அந்த டிவி நிகழ்ச்சியில் அந்த கட்சி, அதாவது ஒரு சிறுபான்மை கட்சியில் உள்ள ஒரு வேட்பாளர் வந்து பேசுகிறாரு. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆழமாக போயிட்டு பார்த்தீங்கன்னா பழைய ஒரு நிகழ்ச்சியிலையும் அந்த கட்சியோட தலைவரும் நடந்த பிஹேவ் பண்ணின முறை, அதாவது இந்த தண்ணி glass கலாச்சாரம், எதுக்கெடுத்தாலும் தண்ணி கிளாஸை தூக்கி வீசுறது. தலைவனும் அதைத்தான் செஞ்சிருக்கிறாரு, உறுப்பினரும் அதைத்தான் செஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த அதாவது ஒரு ஆள் உன்னைய குற்றம் சொல்கிறாருன்னு சொன்னால், உங்களுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு சொன்னால் அதை நிரூபிக்க வேண்டியது அந்த ஆளோட கடமை. நான் ஒரு ஆளுக்கு மேலே குற்றச்சாட்டை வைக்கிறேன்டா நான் நிரூபிக்கணும் அதை. சரி, நிரூபிக்க இல்லை என்று சொன்னால் நான் சுத்தவாளி, நிரபராதி. அதே மாதிரி உங்களோட மேல ஒரு ஆள் குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு சொன்னால் அவர் அதை நிரூபிக்கணும். அப்போ நீங்கள் வந்து பொலைட்டாக அமைதியாக இருந்து தான் அதை ஹேண்டில் பண்ணணுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு கத்தி அடித்து பிறண்டு பப்ளிக்கை வந்து சிரிப்புக்குள்ளாக்கி உங்களோட நடவடிக்கைகள் எல்லாம் அது மாதிரி தான் இருக்குது. ஆகவே இந்த கீழ்த்தரமான கலாச்சாரங்கள்ல இருந்து இல்லாமல் ஆக்கி ஒரு டீசெண்டான பொலிட்டிக்கல் இதை வந்து கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்யணுமென்றது அடுத்த வேண்டுகோளாக இருக்குது. அடுத்தது சில ஆக்கள், சில கட்சி அதாவது தொலைக்காட்சி நிறுவனங்களும் சரி, இந்த யூடியூப் தளங்களில் பேட்டி எடுக்கிற ஆக்களும் சரி, எல்லாருக்குமே நினைவு வந்து இந்த அர்ஜுன் முதல்வன் என்று சொல்லி, அர்ஜுன் வந்து இந்த முதல்வன் படத்தில் வர அர்ஜுன் என்று சொல்லி எல்லாருக்குமே நினைவு, ஒரு நாள் முதல்வராக இருந்துரேலும் என்று சொல்லி அந்த மாதிரியான குறுக்கு கேள்விகளையும் இல்லாத கேள்விகளையும் கேட்டு அந்த ஆக்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணி உணர்ச்சியை உண்டு பண்ணி சண்டை பிடிச்சி அதில் டிஆர்பி ஏற்றி குளிர் காஞ்சி கொண்டு இருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் வந்து அழகான ஒரு முறை இல்லை. அப்போ ஒரு எலெக்ஷன் என்று சொன்னால் எதிர்காலம் வந்து எதிர்கால சந்ததியினர் வந்து பார்த்துட்டு இருக்குது. சின்ன பிள்ளைகள் எல்லாம் அடிச்சு பெறல்றதை பார்த்து அந்த பிள்ளைகளும் அதே மாதிரி பழகுறதுக்கா, எதிர்கால சந்ததி எதிர்கால அரசியல்வாதிகளும் அதே மாதிரி பழகுறதுக்கா. ஆகவே ஒழுங்கா அமைதியான முறையில், அதாவது டீசெண்டாக டிவி நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்தேமோனும் நடக்கேமோனும். இப்படியான ஒரு கை கலப்பு இல்லாட்டி இப்படியான ஒரு அசம்பாவிதம் வரக்குள்ள உடனே அதை கட் பண்ணணும். அது செய்கிறதில்லை, பப்ளிக்குக்கு போட்டு காட்டுறது. தொடர்ச்சியாக இந்த டிவி நிறுவனங்கள் அதை தான் செஞ்சுட்டு இருக்குது. பப்ளிக்குக்கு போட்டு காட்டுறேன் அவங்களோட, அதாவது என்ன சொல்கிறது, அந்த கீழ்த்தரமான செயற்பாடுகள். அப்போ எங்களுக்கு என்ன தோணும், பார்க்குற பொதுமக்களுக்கு என்ன தோன்றும்? பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் இப்படித்தான், அவங்களோட நடவடிக்கை இப்படித்தான், முன்னால் மட்டும் வெளியில மட்டும் நல்ல மாதிரி சிரிச்சு பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள இப்படித்தான் ஜராவ என்று தோணுமே இல்லையா பார்க்குற சின்ன பிள்ளைகளுக்கு, பார்க்குற வளர்ந்து வார அரசியல்வாதிகளுக்கு எல்லாம். ஆகவே அந்த நடவடிக்கைகள்ல இருந்து இந்த இருந்து இது நடைபெறாமல், அந்த மாதிரியான கீழ்த்தரமான நடவடிக்கைகள் நடைபெறாமல் நாங்கள் வந்து பார்த்து கொள்ளணும் என்றது வந்து அடுத்த விடயம். அடுத்தது வந்து அதாவது இப்போ நீங்கள் ஆதரிக்கிற கட்சியோட தலைவர் எதிர்காலத்தில், அதாவது கடந்த காலங்களில் என்ன செஞ்சாங்க, நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க என்று முக்கியமாக அறிவூட்டல் கொடுக்கணும். அதே மாதிரி ஜனாதிபதியாக பதவியேற்றா அவங்க என்ன செய்வாங்க என்றதையும் மக்களுக்கு எடுகேட் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க வாக்களிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். ஏன்னு கேட்டால் சில வாக்காளர்கள், அதாவது பொதுமக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மனசில் ஒரு ஆளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இவர் தான். அது வந்து நீங்கள் என்னத்தை செஞ்சாலும் என்னத்தை இது பண்ணினாலும் அவங்க வேறு எதுக்குமே வாக்களிக்க மாட்டாங்க. ஒரே ஒரு நிலைப்பாட்டில் தான் இருப்பாங்க. உண்மையாகவே அந்த கேரக்டர் வந்து சரியே இல்லாமல் இருக்கலாம். ரைட்? அப்போ ஒவ்வொரு தலைவர்களோட தேர்தல் கொள்கைகளை வந்து விளங்கப்படுத்த வேண்டியது தான் இந்த ஆதரவு வழங்குற உறுப்பினர்களோட வேலை. அப்போ இந்த வேட்பாளர் ஒவ்வொரு பாயிண்டா பிடிச்சி, அடுத்தது வந்து திரிபடையுது கதை. நிறைய கதைகள் வந்து திரிபடையக்கூடியதா இருக்குது. ஒரு கதையை சொன்னா அது என்ன சொல்றேன்னு விளங்காம இன்னொரு பக்கம் திரிபடைஞ்சு ஃபேஸ்புக்கும் சோஷியல் மீடியா வழிய அந்த திரிபடைஞ்ச கதை தான் போகுதே தவிர உண்மை வந்து வெளியே வருது இல்லை. அப்ப இதுல வந்து போட்டியிடுற வேட்பாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்றதை ஒன்றுக்கு ரெண்டு தானே நாங்க கேட்கணும். ரைட்? கேட்டு அதை வந்து நாங்கள் கிரகிக்கணும், என்ன சொல்றாங்க இவங்க என்றது. அது இல்லாம நாங்க கூட பார்க்குற இந்த மீம்ஸையும் அது இதையும் தானே, யாரையாவது ஒரு மீம்ஸ் பண்ணி போட்டிருந்தா அதை தான் நாங்கள் பார்ப்போம். ரைட்? அப்போ அதை பார்க்குற நேரம் உண்மைத்தன்மை அங்கே வந்து மழுங்கடிக்கப்படுவது. ஆகவே வேட்பாளர்கள் டிரெக்டாக பேசுகிறத கேட்கலுமெண்டா கேளுங்க. அப்படி இல்லாட்டி இங்கே சப்போர்ட் பண்ணுற வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ணுற உறுப்பினர்கள் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலும் மாகாண சபை உறுப்பினர் யாரென்றாலும் அந்த வேட்பாளரோட கருத்துக்களை வந்து அவங்களோட செயற்பாடுகளை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய்ட்டு சேருங்க என்றது தான் இது முக்கியமான விஷயம். அப்படி சேர்த்தீங்கன்னு சொன்னால் பாதி பிரச்சனை வந்து தீரும். மக்கள் வந்து ஒரு தெளிவான நிலைக்கு வருவாங்க. யாரை வந்து நாங்கள் எலெக்ஷன் கேட்க விடணும், யாருக்கு வந்து நாங்கள் ஓட் போடணும், யாருக்கு ஓட் போடக்கூடாது என்ற ஒரு தெளிவான நிலைக்கு வந்து வருவாங்க. அடுத்தது இன்னொரு விஷயம், எதுதான் எவ்வளவு தான் எடுகேட் பண்ணினாலும் ஒரு தனி மனிதண்ட அடிப்படை உரிமை வந்து வாக்களிக்கிறது.
ரைட்? அப்ப அந்த தனி மனிதன் வந்து அவன்ட அடிப்படை உரிமையை அவன்ட சிந்தனைக்குட்பட்டு, அவன் எண்ணத்திற்குட்பட்டு அவன் செய்கிற நேரம் அதை வந்து யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது. இப்ப நான் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவா வாக்களிச்சேன் என்று சொன்னா அதை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது. இப்ப ஒரு கட்சியிட தலைவர் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவளிச்சு, ஒரு கட்சியிட உறுப்பினர்கள் இன்னொரு வேட்பாளருக்கு ஆதரவளிக்கிறாங்க, வாக்களிக்கிறாங்கன்னு சொன்னா அது அவங்கவங்களோட தனிப்பட்ட உரிமை. அப்ப நீங்க ஆதரிக்கிற வேட்பாளரை வெல்ல வைக்க வேண்டியது உங்களோட கடமை. அவங்க அவங்க என்னென்ன செய்வாங்க, என்ன செய்கிறாங்கண்டு. இன்னொரு விஷயம், சில வேட்பாளர் பேசுறது வந்து டிக்ஷனரியை வச்சு தான் பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. எந்த தெளிவுமே இல்லை. இல்லாட்டி கூகுளில் போயிட்டு டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சிங்களத்திலேயோ தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ பேசினாலும் பரவாயில்ல, சிலது ஜப்பனீஸில் சைனீஸ்ல எல்லாம் பேசுகிறாங்க சில வேட்பாளர்கள். இருக்கிற மக்களை திருப்திப்படுத்தணும். இருக்கிற மக்களை திருப்திப்படுத்தி தனது திட்டங்கள் இதுதான் என்று மக்கள் மனதில் ஊண்டி வேரூண்ட வைக்கணும். அப்பத்தானே ஆதரவை பெறையலும். இங்கே நடக்கிறது இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போகிறேன், அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வாரேன், ஆள் சேர்க்கிறது தான் நடந்துகிட்டே இருக்குதே தவிர சிறப்பான ஒரு தேர்தல் பிரசாரம் வந்து இன்னும் நடைபெற இல்லை என்றது தான் என் கருத்து. ஆகவே ஆதரவு வழங்குற வேட்பாளர்கள், ஆதரவு வழங்குற உறுப்பினர்கள் வந்து மக்கள் மத்தியில் தனது வேட்பாளர்களோட திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்க்க வேணும் என்றதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.